பொதுத்தமிழ் 4 பிற துறை மாணவிகளுக்கு மட்டும். அலகு 5 மொழித் திறன், பருவம் 4.
மொழிபெயர்ப்பு கலைச்சொற்கள்.
Animation, artifacts, biography, bibliography, cinematography, culture, document, debate, ethnic group, earth environment, fine arts, file, globalization, glide, human, humanism, inscription, intellectual, jurisdiction, lobby, leadership, manuscript, modern literature, newsreel, organic farming,
இயங்குபடம், கலைப்படைப்புகள், வாழ்க்கை வரலாறு, நூல் நிரல், ஒளிப்பதிவு, பண்பாடு, ஆவணம், பட்டிமன்றம், இனக்குழு, புவிச்சூழல், நுண்கலை, கோப்பு, உலகமயமாக்கல், வணிகக்குழு, மனிதம், மனிதநேயம், கல்வெட்டு, அறிவாளர், அதிகார எல்லை, ஓய்வறை, தலைமை பண்பு, கையெழுத்து பிரதி, நவீன இலக்கியம், செய்திப்படம், இயற்கை வேளாண்மை, குறிக்கோள், கடவுச்சீட்டு, மெய்யியலாளர், புற ஊதா கதிர்கள், பல்கலைக்கழகம், மறுமலர்ச்சி, எழுத்துச் சீர்திருத்தம், உறுப்பினர் கட்டணம், விண்வெளி தொழில்நுட்பம், இருப்பு பாதை, கலைச்சொல், மதிப்பு கல்வி, உயிரெழுத்து, தூக்கணாங்குருவி, சுழல் காற்று.
objective, passport, philosopher, ultraviolet rays, university, reliance, reforming the letters, subscription, space technology, train track, terminology, value education, vowel, weaver bird, whirlwind,
கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில பகுதியை தமிழில் மொழிபெயர்த்தல். மொழிபெயர்ப்பு சான்றுகள். பின்வரும் ஆங்கில பகுதிகளை தமிழில் எவ்வாறு மொழிபெயர்த்தால் ஏற்புடையதாக இருக்கும் என்பதற்கு சில சான்றுகள் தரப்படுகின்றன. அதாவது ஆங்கில பகுதிகளை முழுமையாக படித்து உள்வாங்கிக் கொண்டு எளிய தமிழ் நடையில் தலைப்பிட்டு மொழிபெயர்ப்பு செய்தால் சிறப்பானதாக இருக்கும். சான்று 1.
Life. Life will be the full of challenges. You should learn a hope with them with the courage and conviction. Life will be the full of surprises, hence it is worth living. Learn to look at the positive side of life. Believe in yourself. Believe in yourself gives strength to others. Have a good self-esteem, higher than the self-esteem, higher than the self-reality. Nobody can put you down without your consent.
வாழ்க்கை. வாழ்க்கை சவால்களால் நிறைந்தது. அவற்றை துணிச்சலுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள நீ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. அதனால்தான் வாழ்வதற்கு தகுதியுள்ளதாய் இருக்கிறது. வாழ்க்கையின் நேர்மறையான பக்கத்தை பார்க்க பழகிக்கொள். உன்னையே நீ நம்பு. உன்னில் நம்பிக்கை வைப்பது மற்றவருக்கும் வலிமையை தரும். நல்ல சுயமதிப்பு உள்ளவராக இரு. சுய நன்மதிப்பு எவ்வளவு உயர்வாக உள்ளதோ அவ்வளவுக்கு தன்னுணர்வும் உயர்வாக அமையும். உனது இசைவு இல்லாமல் எவரும் உன்னை வீழ்த்த இயலாது. சான்று 2.
A dream is a manifestation of images and sometimes sound, which show a common and uncommon interrelational. In dreams, we are all always on a stage, and so usually dreams, like a story and drama, have a beginning, a middle and an end. Dreams are thoughts. A dreams has a language which is constituted by the symbolism. Great man of word seem to have a contact with the higher reality through the various waves. One such a waves in the dreams. We can speak of great dreams. We mean that to say that the dreams that have shaped one's life and changed attitudes, they have a holding very dear to them.
கனவு. கனவு என்பது கருத்துருவங்களது வெளிப்பாடு. சில சமயங்களில் பொதுவானதும் வழக்கத்துக்கு மாறானதுமாகிய இடையுறவுகளை புலப்படுத்தும். கனவுகளில் நாம் எப்போதுமே மேடையில் தோற்கின்றோம். வழக்கமாக கனவுகள் கதை போலவும் நாடகம் போலவும் ஒரு தொடக்கம், ஒரு இடை, ஒரு முடிவு ஆகியனவற்றை கொண்டிருக்கும். கனவுகள் எண்ணங்களே. குறியீடுகளால் உருவாக்கப்பெற்ற மொழியொன்று கனவுக்கு உண்டு. மாமனிதர்களுக்கு பல வழிகளில் உயர்ந்த நடைமுறைகளுடன் தொடர்பிருப்பதாக தோன்றுகிறது. மகத்தான கனவுகளை பற்றி நாம் பேசும்போது கனவுகள் ஒருவரது வாழ்வை பண்படுத்தி இருக்கின்றன, உளப்பாங்குகளை மாற்றியமைத்திருக்கின்றன என்பதை அறிய முடியும். சான்று 3.
Greed. One day a dog took a piece of meat in his mouth. He was crossing a plank over a stream. As he walked along, he looked into the water. There he saw his image. He thought that his was another dog carrying a piece of meat. He felt that he could like to have that both pieces. Hence, his own and others' dog. He snapped at the shadow in the water. As he opened his mouth, the piece of meat dropped into the stream. He did not gain anything. He lost what he already had.
பேராசை. ஒரு நாள் நாய் ஒன்று ஒரு சிறிய மாமிச துண்டை கவ்விக் கொண்டு வந்தது. நீரோடையில் குறுக்கே போடப்பட்டிருந்த மரப்பாலத்தின் குறுக்கே வந்தது. நீரை பார்த்தது. நீரில் அதன் உருவம் தெரிந்தது. தன்னை போன்றே வேறொரு நாயும் மாமிச துண்டை எடுக்க விரும்பியதும் அல்லாமல் நீரில் தெரிந்த நாய் கவ்விருந்த துண்டினையும் விரும்பியது. வாயில் இருந்த மாமிச துண்டு நீரில் விழுந்தது. எதுவும் கிடைக்காமல் போனதோடு கிடைத்ததையும் இழந்து போனது. சான்று 4.
The Wisdom of Solomon. A King Solomon was celebrated for his wisdom. The King Sheba, who heard of his fame, once paid a visit to his court. She was very much inspired by his wealth and great share. He wished to test his power of solving puzzles. She showed Solomon two garlands of flowers. She had one in her right hand and another in her left.
One garland was real and another was actually artificial. Can you say which garland is real and which is artificial? She asked. The countries were puzzled. Nobody can perceive even a minute difference between the garlands. Both the garlands looked the same. Solomon cannot say a word. A queen left triumphant. She thought Solomon could not be able to solve the puzzle, but she was wrong in estimating a King Solomon. Solomon soon ordered that windows should be opened. A number of bees flew into the hall from the garden. The puzzle about the queen and settled on the garland in her right hand. This flowers is her right hand are real, and said Solomon, and the other's garland is artificial. The queen was greatly inspired with this wisdom.
சாலமோனின் ஞானம். சாலமன் மன்னர் தம் கூரிய அறிவுத்திறனுக்காக புகழ் பெற்றவர். சீபா நாட்டரசி சாலமனுடைய புகழை கேட்டு அவருடைய அவைக்களத்துக்கு சென்றாள். அவருடைய செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் கண்டு அவள் பெரிதும் வியந்தாள். புதிர்களை விடுக்கின்ற அவருடைய ஆற்றலை சோதிக்க அவள் விரும்பினாள். பூமாலைகள் இரண்டை சாலமனுக்கு அவள் காட்டினாள். அவள் வலது கரத்தில் ஒரு மாலையை பிடித்திருந்தாள். இன்னொரு மாலையை இடது கரத்தில் பிடித்திருந்தாள். ஒரு மாலை உண்மையானது, மற்றொன்று போலியானது. எந்த மாலை உண்மையான மாலை, எந்த மாலை போலியானது என சொல்ல முடியுமா? மாலைகளுக்கிடையே மிக சிறிய வேறுபாட்டையும் யாராலும் உணர முடியவில்லை. இரண்டு மாலைகளும் ஒத்த தோற்றத்துடன் இருந்தன. சாலமன் எதையும் கூற முடியவில்லை. எனவே தான் வென்றுவிட்டதாக அரசி உணர்ந்தாள். தவறாக கருதினாள். சிக்கலை தீர்க்க சாலமனால் முடியாது என அவள் நினைத்தாள். ஆனால் சாலமனை பற்றி மதிப்பிடுவதில் அவள் தவறாக முடிவு செய்தாள். சாளரங்களை திறந்து விடுமாறு விரைவிலேயே சாலமன் உத்தரவிட்டார். தோட்டத்திலிருந்து தேனீக்கள் பல அந்த முற்றத்திற்கு பறந்து வந்தன. அந்த தேனீக்கள் அரசியை சுற்றி சுற்றி வந்து ரீங்கரித்தன. அவளுடைய வலது கரத்தில் இருந்த மாலை மீது அவை அமர்ந்தன. வலது கையில் உள்ள மாலையில் உள்ள பூக்கள் தாம் உண்மையானவை, மற்ற மாலை செயற்கையானது என்றார் சாலமன். சாலமனின் அறிவாற்றலை கண்டு அரசி பெரிதும் வியந்தாள். சான்று 5.
Water pollution. The water we drink is very important to us. When we are thirsty, we may be able to take template to take any kind of water only. Otherwise, we may be get many dangerous diseases like jaundice, cholera, and typhoid. What are the differences of water? We get drinking water from lakes, rivers, and ponds. Some people bath in these rivers and ponds, make them dirty. Some people even wash their clothes and vessels in their places. Imagine what happens when we drink the same water. Some factories let out their chemical wastes into rivers, thus polluting water. When source of drinking water is very near open drainage and toilets, there is chance of drinking water get mixed with the dirty water. This is how water gets polluted.
Water pollution can be prevented by keeping the source of drinking water clean. We should stop people from using the drinking water for other purposes like bathing, washing vessels and clothes. All drains should be covered with a lid. People should not be allowed to deflect or pass urine near the source of drinking water. Drinking water that is boiled, filtered and purified. Store drinking water in clean pots and bottles.
நீர் மாசுபாடு. நாம் பருகும் குடிநீர் நமக்கு மிக முக்கியமாகும். நமக்கு தாகம் எடுக்கும் போது கிடைக்கின்ற நீர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை என்று குடிக்க தூண்டப்படுவோம். நாம் தூய நீரையே பருக வேண்டும். இல்லையெனில் காலரா, மஞ்சள் காமாலை, காய்ச்சல் போன்ற கொடிய நோய்கள் பலவற்றையும் அடையக்கூடும். நீருக்கான ஆதாரங்கள் யாவை? ஏரிகளிலிருந்தும் குட்டைகளிலிருந்தும் குடிநீர் பெறுகின்றோம். இந்த ஆறுகளிலும் குட்டைகளிலும் சிலர் குளித்து மாசுபடுத்துகிறார்கள். சிலர் இவ்விடங்களில் நம் துணிகளையும் பாத்திரங்களையும் கூட கழுவுகிறார்கள். அதே நீரை நாம் குடிக்கும் போது என்ன நடக்கின்றது என கற்பனை செய்து பாருங்கள். தொழிற்சாலைகள் சில தம் வேதியற் கழிவுகளை ஆற்றில் விட்டு நீராதாரங்களை மாசுபடுத்துகின்றன. திறந்த சாக்கடைகளுக்கும் கழிவறைகளுக்கும் அருகே குடிநீர் ஆதாரங்கள் இருக்கும்போது மாசுபட்ட நீருடன் குடிநீரும் கலந்திட வாய்ப்புண்டு. நீராதாரங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வதன் மூலம் தண்ணீர் மாசுபடுவதை தடுக்க முடியும். குளியல் பாத்திரங்களையும் துணிகளையும் தூய்மை செய்தல் போன்ற மற்ற வேலைகளுக்காக குடிநீரை மக்கள் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும். சாக்கடைகள் எல்லாவற்றையும் மூடியை பொருத்தி அடைத்திட வேண்டும். நீராதாரங்களுக்கு அருகே மலக்கழிக்கவும் சிறுநீர் கழிக்கவும் மக்களை அனுமதிக்கலாகாது. குடிநீரை கொதிக்க வைத்து வடிகட்டி தூய்மை செய்ய வேண்டும். தூய பானைகளிலும் பாட்டில்களிலும் குடிநீரை சேமித்து வைக்கவும்.
அலுவலக கடிதம் தமிழில் மொழிபெயர்த்தல்.
2. The Collector Office. Whenever the public approach the offices concerned to get the certificates, to get a ration card, every precaution must be taken to see that they are treated with the respect and the dignity. Routine matters like community certificates need not to take more than 7 days. Ration card can be issued within the 7 days, 10 days. The government accepts the officials to help the poor and the downtrodden and illiterate public. By order, Self-Secretary of Government of India.
தமிழக அரசு ஆணை. தமிழக அரசின் தலைமைச் செயலர் அலுவலகம், பெறுநர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். பொதுமக்கள் சான்றிதழ்கள், உணவுப் பொருள் வழங்கும் அட்டை ஆகியன பெற விழையும் போது அரசு அலுவலர்கள் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஜாதி சான்றிதழ்கள் 7 நாட்களுக்குள்ளும் உணவுப் பொருள் வழங்கல் அட்டை 10 நாட்களுக்குள்ளும் வழங்க பெற வேண்டும். ஏழை, பின்தங்கிய, படிக்காத பொதுமக்கள் அரசு அலுவலர்கள் நல் உதவிகள் செய்வதையே அரசு எதிர்பார்க்கிறது. தலைமை செயலர், தமிழக அரசு.
Application for fees concession in our college. The Principal, Jayaraj Annapackiam College, Periyakulam, Theni 625601. Subject: Request for a fees concession. Requested Principal, I am Soumya, a student of Tamil Department at our college with the registration number 987654. I am writing to inquire if there is a possibility to apply for a fees concession for my third and fourth semester. Due to the significant loss in my parents' business, it has become extremely difficult for us to manage all expenses. I have been performing exponentially well in all semesters and I promise to maintain the same standard in upcoming semester. Given the financial policy of a college, I may have to consider dropping out after the semester if I am unable to reserve a concession. I am sincerely hope for a positive response and would be highly obliged if my request is considered. Thank you for your time and consideration. Thank you. Yours sincerely, Soumya, register number 987654.
கல்லூரியில் கட்டண சலுகைக்கான விண்ணப்பம். பெறுநர் கல்லூரி முதல்வர் அவர்கள், ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி, பெரியகுளம், தேனி 625601. பொருள்: கட்டண சலுகைக்கான கோரிக்கை. மதிப்பிற்குரிய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். நான் சௌமியா, உங்கள் கல்லூரியில் வணிகவியல் துறையின் 987654 பதிவெண் கொண்ட மாணவி. எனது மூன்றாவது மற்றும் நான்காவது பருவத் தேர்வுக்கான கட்டண சலுகைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு உள்ளதா என விசாரிக்க இந்த கடிதத்தை எழுதுகிறேன். எங்கள் குடும்பத்தில் தொழிலில் ஏற்பட்ட வீழ்ச்சி காரணமாக தேர்வுக்கு இந்த முறை பணம் கட்ட முடியவில்லை. நான் எல்லா பருவ தேர்வுகளிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறேன். மேலும் அடுத்த தேர்வுகளிலும் வெற்றி பெறுவேன் என்று உறுதியளிக்கிறேன். கல்லூரியின் கொள்கைகளை கருத்தில் கொண்டு இந்த பருவ தேர்வுக்கு கல்லூரி கட்டணம் கட்ட இயலவில்லை என்றால் தொடர்ந்து படிக்க முடியாத சூழல் ஏற்படும். ஆகவே எனது கோரிக்கையை ஏற்று கல்லூரி கட்டண சலுகை செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உங்கள் உண்மையுள்ள சௌமியா, பதிவு எண் 987654.
Complaint letter. Installation of new street lights. 12B Nelson Manickam Road, Nungambakkam, Chennai 600445. 12 13/12/2021. The Councillor, Ward number 26, Chennai 60052. Subject: regarding our installation of new street lights in our area. Sir, I am writing to bring your kind attention that there are no street lights in our area.
And it has become a huge problem as it has started raining. It was very difficult for people who travel through this area because it was very dark at night and with the continuous rain, the place floods up. It becomes really difficult to drive as the roads are damaged and there have been a constant accident because of this. Therefore, I request you to kindly take some actions that earliest and install a street lights in our area, as it was danger if left like this. Thank you for your time and cooperation in advance. Yours faithfully, Signature Raja.
புதிய தெரு விளக்குகளை நிறுவுதல். அனுப்புனர்: நெல்சன் மாணிக்கம் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 600045. பெறுநர்: கவுன்சிலர், வார்டு எண் 26, சென்னை 600052. பொருள்: எங்கள் பகுதியில் புதிய தெரு விளக்குகள் அமைப்பது குறித்து. ஐயா, எங்கள் பகுதியில் தெரு விளக்குகள் இல்லை. மழை பெய்ய தொடங்கியுள்ளதால் பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது என்று உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இரவு நேரங்களில் இருள் சூழ்ந்துள்ளதாலும் தொடர் மழையால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாலும் இவ்வழியாக செல்பவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். சாலைகள் பழுதடைந்துள்ளதால் வாகனங்கள் ஓட்டுவதில் சிரமம் ஏற்பட்டு தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. எனவே தயவு செய்து விரைவில் நடவடிக்கை எடுத்து எங்கள் பகுதியில் தெரு விளக்குகளை பொருத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நேரம் மற்றும் ஒத்துழைப்புக்கு நன்றி. உங்கள் உண்மையுள்ள கையெழுத்து ராஜ்.